அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த முஸ்லீம்களுக்கு முதல் முதல்ல வெற்றியை கொடுத்த போர் அப்படின்னா அது வந்து Badhru போர் தான். இந்த போருக்கு ஏன் பத்ருன்னு பேர் வந்துச்சு? ஏன்னா பத்ருங்கிறது வந்து ஒரு இடம். இந்த இடத்த Badhru இல்லாட்டி Badhru Hunain அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஒரு வாய்க்கால் இருந்ததுனால அந்த இடமே வந்து செழிப்பா இருந்துச்சு. இந்த மக்கா, மதீனா, சீரியா இந்த நாடுகளுக்கு போகிற சாலைகளில் தான் வந்து இந்த இடம் இருக்குது. இந்த இடம் இப்போ ஒரு சிற்றூராகவே இருக்குது. அந்த ஊரில் நூறுக்கணக்கான வீடுகள், இரண்டு பள்ளிவாசல்கள் வந்து இருக்கு. அந்த இடத்துல ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு பேர் தான் Badhru. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து பத்ருன்னு பேர் வந்ததாகவும், இல்லை அந்த ஊர் அந்த இடத்துல அந்த அந்த ஊர்ல வந்துட்டு ஒரு பிரபலமான தலைவர் வாழ்ந்தாங்க, அவங்க பேர் தான் Badhru, அதனால தான் அந்த இடத்துக்கு பத்ருன்னு பேர் வந்ததாகவும் இந்த மாதிரி ரெண்டு கருத்து வேறுபாடுகள் வந்து இருக்கு. முஸ்லீம்களுக்கும் குரேஷிங்களுக்கும் ரொம்ப ஒரு கடுமையான நடந்த போர் அப்படின்னா அது வந்து Badhru போர் தான். இதுல குரேஷிங்கள்ல 950 காலாட்படையினர், 200 குதிரை வீரர்கள், அவங்க பல ஆயுதங்கள் வேற வச்சிருந்தாங்க. இதுல முஸ்லீம்கள்ல வெறும் 313 பேர் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. ஆனா இறுதியா அல்லாஹு தாலா முஸ்லீம்களுக்கு தான் வந்து வெற்றி கொடுத்தான். இதுல முஸ்லீம்களுக்கு முக்கிய முக்கிய எதிரியான அபூஜஹல், உத்துபா, ஷைபா இவங்கெல்லாம் வந்து இந்த போர்ல தான் வந்து இறந்தாங்க. இதுல 16 முஸ்லீம்கள் வந்து வஃபாத் ஆயிடுறாங்க. 70 குரேஷிங்கள்ல வந்துட்டு கைது செஞ்சிடுறாங்க. இந்த முஸ்லீம்கள் வந்து இறை மறுப்பவர்களை வெட்டலன்னோ தான் தான் வெட்டுனோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறை மறுப்பவர்கள் மேல வந்து கல்லை எரியலன்னோ தான் தான் எரிஞ்சன்னு அல்லாஹ் வந்து தன்னோட திருமறையில சொல்றான். இந்த Badhru போர்ல கலந்துகிட்ட சகாபாக்கள் எல்லாம் பத்ரியூன்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மரியாதையா வந்து நடத்துனாங்க. இவங்களுக்காக அரபில Badhru மௌலித் அப்படிங்கிற ஒரு புகழ்பாவே இருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதுல இந்த Badhru போருங்கிறது ஒரு சிறப்பான போரா இருக்கு. இதுல கலந்துகிட்ட சகாபாக்களும் ஒரு சிறப்பான சகாபாக்களா இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு அல்லாஹு தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை, உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.